எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான எபிசோடு வந்திருக்கு. இப்போ தான் வந்துச்சு, அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மனோகரிகிட்ட சவால் விட்றாங்க அந்த இடத்துல சுடர். என்னம்மா நீ எல்லாம் ஜெயிச்சிருவியா? கண்டிப்பாக இந்த மனோகரியை எதிர்த்து நிற்கிறவங்களாம் தோற்றுருவாங்க. ஓ, மனோகரியை எதிர்த்து நிற்கணும்னு நினச்சாலே தோற்றுருவாங்களா? நீங்கள் என்ன வேணாலும் பர்ஃபார்ம் பண்ணலாம், சுடர்கிட்ட உங்கள் பருப்பு எதுவும் வேகாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. டேரெக்டாகவே மோதுற அளவுக்கு நீ திமுறா அவ்வளோ காட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். சுடர்னா என்னன்னு நினச்சிங்க மனசில்? சுடர்னா எனக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது நெருப்புங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. சாமிக்காக நான் வந்து தீபமாகவும் இருப்பேன், என்னை வம்பிழுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் என்னவா ஆவேன்னு எனக்கே தெரியாது. நீங்கள் என்கிட்ட நேரடியாக சவால் விட்டீங்க, இந்த கல்யாணம் தயவு செஞ்சு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் குழந்தைங்க மேலே அன்பா பாசமாக இல்லை, குழந்தைங்களுக்கும் உங்களை சுத்தமாக பிடிக்கல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் இருக்கீங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை தான் பசங்களுக்கு பிடிக்கலல்ல, அவங்க கூட உங்களால் எப்படி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும்? கண்டிப்பாக நீங்கள் வேறு ஏதாவது தான் செய்வீங்க. ஆமாம், நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பசங்களை வேறு எங்கேயாவது பத்திரமா அமுச்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் அவங்களோட எதிர்காலத்தை அவங்க பார்த்துக்க வேண்டியதான். இந்த எண்ணத்துக்காக தான் நான் இப்போ வந்து நிற்கிறேன். நின்று இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட போகிறேன். அப்படியா, இந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டெல்லாம் உன்னால் முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து ரெண்டு பேர் நேரடியாக சவால் விடுற மாதிரி காட்டுறாங்க. அஞ்சலி பாப்பாவை காணோம். ஒன்றை குடுகுடுன்னு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாப்பா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சுடர் வந்து தேடி பார்த்தா அவங்க கார்டனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, நிலாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. என்ன நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது சுடர் இங்கே வாயேன், மேலே பாரு நிலா எவ்வளோ அழகாக இருக்குது, அதே மாதிரி தான் நாங்களும் வந்து சுற்றி வந்து இருந்திருக்கோம். நிலாங்கிறது முன்னாடி எங்கள் அம்மா வந்து குட்டி ஸ்டோரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது நிலாங்கிறது வெளிச்சத்தில் நாங்கள் குட்டி குட்டி ஸ்டாராக வந்து இருந்திருக்கோன்னு எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. இப்போ நிலா இங்கே வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சுடர் நீ மட்டும்தான். நீ எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு அம்மாவை வந்துட்டேன்னு வச்சுக்கேன், நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம். அது தயவு செஞ்சு இதை எனக்காக பண்ண முடியுமாங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா கேட்டோன்னு வந்து அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எழில் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து காருக்கு வெளியே நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா மனோகரி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து டின்னருக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க போல இருக்கு. அப்போன்னு பார்த்து தான் கார் வந்து பழுதாயிடுச்சு, கார் வந்து ஸ்டார்ட்டே ஆகலை, ஏன்னா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ராமியாவுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க காரும் வந்து பழுதாயிடுச்சு, நடு வழியிலேயே நிற்கிது. சுடர் வந்து ஸ்கூட்டியில் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். இது மாதிரி மனோகரி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தா என்னால் போக முடியலை, பார்த்தா கார் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சார், வாங்க இந்த வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது எப்பட்றா அதை சொல்கிறது சுடர், எனக்கு இந்த வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது. என்ன சார் காரே சூப்பராக ஸ்டைலாக மாசாக ஓட்டுறீங்க, ஸ்கூட்டி ஓட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமாம் சுடர், அங்கே ஜம்முன்னு 4 வீலில் உட்காந்து ஓட்டிடலாம், இது அப்படியா எனக்கு ஓட்ட தெரியாதுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழிலு.
சரி சார் பின்னாடி வந்து உட்காந்துக்க வேண்டியதானே. சுடரு நான் இருக்கிற ஹைட்டுக்கும் ஒசரத்துக்கும் இதெல்லாம் காலை எங்கே வைக்கிறதுனே தெரில சார். நீ உங்களை விட ஹைட்டான ஆளுங்களா சூப்பராக வந்து ஓட்டுவாங்க சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், பரவாயில்ல உட்காந்துக்குங்கன்னு அப்படியே வந்து உட்காடுறாங்க. சுடருக்கு பக்கத்தில் உட்கார்ந்ததுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. காருன்னா கொஞ்சம் சீட்டுக்கு நடுவில் கேப் இருக்கும், பிரச்சனை இருக்காது. ஆனால் இதில் என்னடா இவ்வளோ நெருக்கமாக வந்து உட்கார்ற மாதிரி இருக்குது, பின்னாடியும் பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, இப்போ ஏதாவது கம்பி கிம்பி இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு வரலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே வண்டி வந்து எடுக்கிறாங்க. தூக்கி வாரி போடுறது நம்ம எழிலுக்கு என்ன உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற? சரி சார் ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து பஞ்சாங்கம் பார்த்துட்டு வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமான்னு பார்க்கணுமா? ஏ இதை எதை பிடிச்சிக்கிறது எனக்கு ஒன்றும் புரியலையே சார், சும்மா பிடிச்சிக்கோங்க சார், நீங்கள் பார்க்காததா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வேகமாக சல்லுன்னு எடுக்கிறாங்க. என்ன சுடர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழில சும்மானு இருங்க சார், இனிமேட்டு ஸ்லோவாக போனால் உருட்டிட்டு தான் போகணுன்னொன்னே ஸ்பீட் பிரேக்கரில் வேகமாக வந்து ஏற்றிடுறாங்க போல இருக்கு. சுடர் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எதை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் சுடரோட இடுப்பை வந்து பிடிச்சிட்டாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியலை. ஒரு ஆட்டோக்கு பக்கத்தில் வந்து டப்புன்னு வந்து நிப்பாட்டிடுறாங்க. சார் முதல்ல என் இடுப்புல இருந்து கை எடுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து டக்குன்னு கை எடுத்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு? உடனே சுடரும் எழிலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ வேணும் தானே இது மாதிரி பண்ண, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. நம்ம எழில் வந்து சுடரை கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன ட்ராமா பண்ணுறீங்களா? எனக்கு நல்லாவே தெரியுது, நான் சண்டை போட்டுருவேன்னு சொன்னதுனால தானே நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு ஆட்டோக்காரர் வந்து ஒருத்தர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லைண்ணா, ஏன் மேலாம் தப்பு இல்லை, எனக்கெல்லாம் வண்டி ஓட்ட தெரியும், இவருக்கு தான் வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொன்னார், என் இடுப்பை பிடிச்சிட்டாரு, அதனால தான் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். என்னது இடுப்பை பிடிச்சிட்டாரா? ஏன் இவரை பார்த்தா 6 அடிக்கு மேலே இருக்காரு, இவருக்கு வண்டி ஓட்ட தெரியாதா? இது மாதிரி முக்காசி பேர் வந்து பொண்ணை வண்டி ஓட்ட வச்சுட்டு இது மாதிரி பண்ணுறதெல்லாம் இங்கே வந்து வேடிக்கையாகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா டபுள் சைடு கால் போட்டு இந்த பக்கம் உட்காருங்க சார். சுடர் அப்படியெல்லாம் உட்காந்தா இன்னமும் வலிக்கிட்டே போகும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சொல்கிறேன், நான் திருப்பி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிட மாட்டேன், கீழே விழுந்தாலும் விழுவேன் தவிர உன் இடுப்பை பிடிச்சிட மாட்டேன், எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, இப்படி உட்காருங்கன்னா உட்காருங்கன்னொன்னே அப்படியே உட்காந்துட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்து எழில பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா அது இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். உடனே வண்டியை நிப்பாட்ட சொல்கிறாங்க. தயவு செஞ்சுமா இந்த ஒரு வாட்டி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா, நான் திருப்பி இந்த பக்கம் உட்காந்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல எத்தனையோ வாட்டி எழில் வந்து கேட்டிருந்தோம். சும்மானு இருங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கையை யதார்த்தமாக பார்க்குறாங்க. நம்ம எழில பார்த்தா கை ஃபுல்லாக க்ரீஸாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ க்ரீஸாக இருக்குது, நம்மளை எத்தனை வாட்டி அசிங்கப்படுத்துறா, இப்படி தான் உட்காந்துட்டு வரணும்னு, இவ சுடிதாரில் வந்து தடவி விடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துப்பட்டா இருக்கு போல இருக்குது, அதில் நல்லா வந்து கையை வந்து தொடச்சிட்டாங்க. வேணும் வேணும் இது பரவாயில்ல, நம்ம கையில் இருக்கிற க்ரீஸ்லாம் இவன் மேலே வந்து அப்பியாச்சுங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வண்டியை வந்து அப்படியே யதார்த்தமாக வந்து இறக்கி விட்றாங்க. ரெஸ்டாரண்ட் வந்தோன்னே அப்போன்னு பார்த்து இது எல்லாத்தையும் மனோகரியும் செல்வியும் வந்து பார்க்குறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
யதார்த்தமாக அது துப்பட்டா வந்து பறக்குது போல இருக்குது. அவங்க முன்னாடி வந்தோடனே என்னடா அது இது ஃபுல்லாக க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இவர் பண்ணி விட்ட வேலையாக தான் இருக்கும். சார் கையை காட்டுங்கன்னொன்னே தந்திரமான முறையில் கையை வந்து மறைச்சிக்கிட்டே அப்படியே இருக்காங்க அந்த இடத்துல. சார் கையை காட்ட போகிறீங்களா இல்லையான்னு சொல்லி எழில் கையை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தீங்களாமா பப்ளிக் பிளேஸ்ன்னு கூட பார்க்காம எழில் கையை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கா. நீங்கள் எழில கல்யாணம் முடிக்க போகிறீங்களா இல்லை அவங்கள சுடர் கல்யாணம் முடிக்க போறானா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம செல்வி. சார் காட்டுங்கன்னு உடனே கையை வந்து விரிச்சு பார்த்துடுறாங்க. நீங்கள் தானே தடவுனீங்க. ஆமாம் சுடர் நான் தான் தடவுனேன், வேற என்ன பண்ணுறது, என்கிட்ட வந்து கர்ச்சிப் வேற எடுத்துகிட்டு வரலையா, கார்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்னா அதனால தான் இது மாதிரி பண்ணேன். என்ன சார் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, நான் இதை விட உனக்கு காஸ்ட்லியான சுடிதார் வந்து வாங்கி தரேன். அதெல்லாம் இல்லை, எனக்கு இதே சுடிதார் நான் எடுத்த கடையில் தான் வேணுங்கிற மாதிரி அடம் பண்ணுறாங்க. சரிம்மா வாங்கி தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போகிறாங்க. இது இந்த ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. 4-5 பேர் வராங்க. மனோகரியோட செட்டப் பண்ண ஆளுங்களாம். அவங்க மனோகரியும் எழிலையும் தப்பு தப்பாக பேச ஒன்றை வந்து எழில் வந்து அவங்கள அடிக்க போகிற மாதிரி இருக்கிறப்ப மனோகரி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி ட்ராமா வந்து பண்ணிட்டு